அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம் எல்லோருக்கும் ஐப்பசியில் மட்டுமே தீபாவளி வரும் ஆனால் மதுரை வாசிகளுக்கு சித்திரையிலும் ஒரு தீபாவளி அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை அந்த அளவுக்கு மிக விமரிசையாக கொண்டாடி வருகிறார்கள் திருவிழா நடக்கும் பத்து நாட்களும் ஊரே கோலாகலம்தான் கொண்டாட்டம்தான் மதுரை மற்றும் சுற்றிலும் உள்ள ஊர்களில் இருந்து குடும்பத்துடன் புறப்பட்டு வந்து சேருவார்கள் சுமார் பத்து லட்சம் பேருக்கு மேல் ஒரே இடத்தில் கூடும் திருவிழா இது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை சொல்வதற்கு முன் அவர் குடிகொண்டிருக்கும் அழகர் மலையின் சிறப்பையும் சொல்லியாக வேண்டும் மதுரைக்கு வடக்கே சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சி தருகிறது பார்ப்பதற்கு காலை வடிவில் இருப்பதால் இந்த மலைக்கு விரிசபாத்ரி என்ற பெயர் உண்டு தன்மேல் ஏவி விடப்பட்ட சாபத்துக்கு விமோசனம் கேட்டு யமதர்மன் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருந்தான் தவத்தை மெய்ச்சி யமதர்மனுக்கு பெருமாள் சாப விமோசனம் தந்தபோது இதேபோல் இதே போல் இங்கேயே தங்கியிருந்த பூலோக பக்தர்களுக்கும் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று யமதர்மன் கேட்டுக்கொண்ட காரணத்துக்காக இந்த மலையில் பெருமாள் குடிகொண்டதாக புராணம் சொல்கிறது எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளழகராக அவதாரம் இருத்து எழுந்திரல் இருக்கும் சுந்தரராஜ பெருமாள் சங்கு சக்கரம் வில் வால் கதை என பஞ்சாயுதங்களுடன் காட்சி தருகின்றார் அது மட்டுமின்றி இங்கு மட்டும்தான் பெருமாளின் கையில் உள்ள சக்கரம் புறப்பட தயாராக இருக்கிறது பக்தர்களிடமிருந்து அபயக்குரல் வந்தால் கன நேரமும் தாமதிக்காமல் துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தை பிரயோக நிலையிலேயே வைத்திருக்கிறார் பெருமாள் மூலவருக்கு அடுத்தபடியாக அதி முக்கியமானவர் மலைக்கரசராக விளங்கும் உற்சவர்தான் அபரஞ்சி என்ற அரிய வகை தங்கத்தாளானவர் அபரஞ்சி என்பது தேவலோக தங்கம் என்பதால் இந்த பெருமாளையும் தேவலோக பெருமாளாக பூஜிக்கிறார்கள் உலகத்திலேயே அபரஞ்சி தங்கத்திலான பெருமாள் சிலைகள் இரண்டு இடங்களில்தான் இருக்கின்றன ஒன்று அழகர் கோயிலில் இன்னொன்று திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாம சுவாமி கோயிலில் சரி அழகர் ஆற்றில் ஏன் இறங்குகிறார் வாங்க தெரிஞ்சுக்கலாம் சுதபஸ் என்ற முனிவர் நோபு கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார் அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்தார் பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாச மண்டு பவ தவளையாக போகக் கடவாய் என சாபமிட்டார் உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோச்சனத்துக்கு வழி கேட்டபோது விவேகபதி தீர்த்தக்கரையில் நீ தவம் பண்ணி கொண்டிரு சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என சொல்லியிருக்கிறார் துர்வாசர் அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் விவரிக்கின்றன சித்ரா பௌர்ணமிக்கு நான்கு நாள் முன்னதாக சித்திரை திருவிழா தொடங்கிவிடுகிறது முதல் இரண்டு நாட்கள் கோயிலில் இருப்பார் அழகர் மூன்றாம் நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுகிறார் ஆரம்ப காலத்தில் கோயிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய்ச் போய் சேருவார் அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் தூக்கி வைத்து ஆற்றில் இறங்குவதற்காக அலங்காரம் செய்வார்கள் அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்கார நல்லூராக இருந்து பின்பு அலங்காநல்லூராக நல்லூராக மாறிப்போனதாக சொல்லுகிறார்கள் அலங்காநல்லூரிலிருந்து தேனூருக்கு வந்து வைகையாற்றில் இறங்கும் அழகர் அதன் பிறகு வண்டியூருக்கு வந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பார் இதனால் மண்டூர் என அழைக்கப்பட்டு அதுவே மண்டியூர் ஆகிய பிறகு வண்டியூராகி போனதாம் கல்லர் கொண்டை கொண்டையில் குத்தீட்டி கையில் வளைத்தறி இடுப்பில் ஜமதாடு என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார் கல்லழகர் அழகர் மலையிலிருந்து தங்க பல்லக்கில் புறப்பட்டு வரும் அவர் பலி நெடுக பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுகிற ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மண்டக படிகளில் ஆசி வழங்கிவிட்டு நான்காம் நாள் இரவு தல்லாகுளம் பெருமாள் கோவிலுக்கு வந்து சேருகிறார் அதற்கு முன்னதாக மதுரை எல்லையான மூன்று மாவடியில் அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி களை கட்டுகிறது நான்காம் நாள் இரவு தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் கல் அழகருக்கு அபிஷேகம் நடக்கும் இந்த அபிஷேகத்துக்கும் நூபுர கங்கையிலிருந்து தீர்த்த நீர் தலைச்சுமையாக கொண்டு வரப்படுகிறது அபிஷேகம் முடிந்ததும் அழகருக்கு அலங்காரம் இதிலும் கூட ஒரு நம்பிக்கை அழகருக்கான ஆடைகள் அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும் இந்த பெட்டிக்குள் சிவப்பு வெள்ளை பச்சை மஞ்சள் ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும் கோயிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார் அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குகிறதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்படும் அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும் சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது நாட்டில் அமைதியும் இருக்காது பேரழிவு ஏற்படும் வெள்ளை மற்றும் ஊதாப்பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும் மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும் இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் ஐந்தாம் நாள் பௌர்ணமி என்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் இதற்கு தல்லா குலத்தை விட்டு கள்ளழகர் திரும்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குகிறது அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைத்ததால் தூசி கிளம்பாமல் இருப்பதற்காகவும் வெப்பத்தை தணிப்பதற்காகவும் தண்ணீர் பேய்ச்சும் வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள் காலப்போக்கில் தண்ணீர் பேய்ச்சுவது ஒரு முக்கிய வைபவமாக மாறி போனது அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூர் போய் சேரும் வரை இந்த வைபவம் கலகலப்பாக நடக்கிறது ஆற்றில் இறங்கும் அழகரை மதுரையில் உள்ள வீரராக பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பார் ஆற்றுக்குள் இருவரும் மாலை மாற்றி மரியாதை பண்ணி கொள்வார்கள் அதன் பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர் வழி நெடுக வரவேற்பு பெற்றுக்கொண்டு ஐந்தாம் நாள் இரவு வண்டியூர் போய் சேருகிறார் அழகர் ஆறாம் நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த சேவை பயண கலைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணி கொள்ளும் கல்லழகர் வண்டியூர் பெருமாள் கோயிலை வலம் வருவார் அதன் பிறகு சர்பபாகத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் இந்த மண்டபம் வைகை ஆற்றுக்குள் திருமலை நாயக்கரால் கட்டி கொடுக்கப்பட்டது ஏற்கனவே தேனூரில் நடந்து கொண்டிருந்த வைபவங்கள் இப்போது இந்த மண்டபத்தில் நடக்கிறது வந்து சேருகிறார் அழகர் தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கிருந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகிறார் பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்துக்கு ஆறாம் நாள் இரவு வந்து செருகிறார் அன்றிரவு அங்கு தங்குகிறார் இரவு முழுவதும் தசாவதர அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் ஏழாம் நாள் காலையில் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் திருமலை நாயக்கரின் திவானால் செய்து கொடுக்கப்பட்ட இது முழுத்த தந்தத்தால் இழைக்கப்பட்டது தல்லாக்குளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார் அன்றிரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பள்ளக்கில் ஜோடனை நடக்கும் எட்டாம் நாள் அதிகாலையில் பூப்பள்ளக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு ஒன்பதாம் நாள் காலையில் அழகர் கோயிலை சென்றடைவார் பத்தாம் நாள் பயண கலைப்பு நீக்குவதற்காக உற்சவ சாந்தி அபிஷேகம் நடக்கிறது அத்துடன் சித்திரை திருவிழாவின் பத்து நாள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவேற்று மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறது மதுரை அந்த காலத்தில் கல்லழகரின் பாதுகாவலராக வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் நியமிக்கப்பட்டிருந்தார் இன்றுவரை அந்த ஜமீன் வாரிசுகள் தான் கல்லழகருக்கு பாதுகாப்பு இன்றும் ஜமீன்தார் வந்து அவருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்ட பிறகுதான் கோயிலை விட்டு மதுரைக்கு கிளம்புவார் அழகர் அந்த காலத்தில் அழகருக்கு பாதுகாவலாக குதிரை பூட்டிய சாரட் வண்டியில் அழகரை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார் ஜமீன் இப்போது வண்டிதான் மாறியிருக்கிறது பத்து நாட்களும் அவர் அழகருடன் இருப்பார் இப்போதும் அதே வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம் வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும் நன்றி